வணக்கம் தலைமைகளே. மீண்டும் ஒரு இராணுவ ரீதியான உலக சாதனையை இந்தியாவுடைய விஞ்ஞான கழகமான டிஆர்டிஓ சத்தம் இல்லாமல் செய்து காட்டியிருக்கிறாங்க. நிச்சயமான இன்றைய நாளில் தேவையும் கூட. வேறொன்றுமில்லை, இந்தியாவின் அக்னி ராட்சச பங்கர் பஸ்டர் குண்டுகள். இத்தனை நாளைக்கு வந்து இந்தியா அமெரிக்கா மார்த்தட்டி கொண்டிருந்தாங்க. இந்த பங்கர் பஸ்டர் வகை குண்டுகளில் உலகத்திலேயே எங்களுக்கு தான் மிகப்பெரியது, பதினாலாயிரம் கிலோ எடை உள்ளது ஜிபியு ஐம்பத்தி ஏழு எம்ஓபின்னு சொல்லி ஆணவமாக பேசிக்கொண்டே இருந்தாங்க. முதல் முயற்சியிலேயே இந்த அமெரிக்காவுடைய ஆணவ பேச்சை முற்றாக தகர்த்து காட்டியிருக்கிறாங்க இந்திய விஞ்ஞானிகள். இந்த அமெரிக்கா ஜிபிஏ ஜிபியுவை விட சில மடங்கு மிக பெரியது, வீரியமானது இப்பொழுது இந்தியா தயாரித்துள்ள அக்னி பங்கர் பஸ்டர் குண்டுகள். அது முதல் முயற்சியிலேயே. அமெரிக்கா வந்து கிட்டத்தட்ட நாற்பது வருஷ இதுக்கு வரலாறு இருக்கு இந்த ஜிபியுக்கு. முதன் முதல் தயாரித்த குண்டு அமெரிக்காவின் ஆணவ போக்கை தகர்த்துள்ளது. இந்த குண்டுகள் மிக முக்கியமானது இன்றைய நிலைமைக்கு. இப்போ நீங்கள் உங்கள் கண்ணு முன்னால் பார்த்துருப்பீங்க, இந்த ஈரான் கிட்டத்தட்ட நாற்பது வருட அவருடைய கடுமையான அந்த தேசத்தின் உழைப்பு, கனவு, லட்சியம் எல்லாமே அந்த அணு ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருந்தாங்க. அந்த ஃபோர்டோ அணு மலையை இந்த நாற்பது வருட உழைப்பு பொருளாதாரத்தை சில மணி நேரத்தில் தூள் தூளாக்கி காட்டினாங்க அமெரிக்கர்கள். வெறும் பதினாலு இந்த வகை குண்டுகளை வச்சு அவங்களோட லட்சியமே தகர்ந்து பரிதாபமான அழுகைக்கான சூழ்நிலையில் இப்போ ஈரான் இருக்காங்க. ஈரான் ஒரு வகையில் அது மூடர்த்தனம் சொல்லணும், இப்படி செய் செஞ்சது. இப்பேற்பட்ட ஆராய்ச்சியெல்லாம் செய்யும் போது உலகத்திலிருந்து எங்கிருந்து தாக்குதல் வந்தாலும் திருப்பி தாக்கக்கூடிய ஒரு வலிமையான நிலைமைக்கு சென்று கொண்டு தான் இந்த போல ஆராய்ச்சியில் ஈடுபடணும். இந்த பிரச்சனை ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடந்தது. எங்கோ இருக்கும் அமெரிக்கா மூக்க நுழைச்சு தவிடு பொடியாக்குனாங்க அவங்க நாற்பது வருஷ வருட உழைப்பை. ஈரானால் என்ன செய்ய முடிஞ்சது? அதே சமயத்தில் நீங்கள் நார்த் கொரியா பார்த்தீங்கன்னா, நார்த் கொரியாவை அமெரிக்கா தாக்குவதில்லை, பேச்சுவார்த்தைக்கு தான் போகிறாங்க. ஏனென்றால் நார்த் கொரியாவை தாக்குனா நார்த் கொரியா ஏவுகணைகள் அமெரிக்காவின் எந்த மூலையும் தாக்கும். ஈரான் அப்படி செய்யலை, அதுதான் தப்பு. நார்த் கொரியா ஏவுகணைகள் அமெரிக்காவுடைய எந்த மூலையுமே தாக்கிரும், தடுக்க முடியாது நார்த் கொரியா ஏவுகணை வேகத்தை. அதே சமயத்தில் நார்த் கொரியா கணிசமான அணுகுண்டுகளை செஞ்சு வச்சுட்டாங்க. அப்போ அணுகுண்டுகள் மூலமாகவே அவங்க அமெரிக்காவை தாக்க முடியும். இதனால தான் நார்த் கொரியா பக்கம் அமெரிக்கா வாலாட்டாமல் இருக்கிறது. இந்த ஈரான் போன்ற நாடுகள், ஈராக் போன்ற நாடுகள் அவங்க வாலாட்டுவது. இதை போன்ற ஆயுதங்கள்லாம் நிச்சயமாக தேவை. குறிப்பாக இந்தியா பொருளாதாரத்தில் முதலாவது இடத்துக்கு போவோம் என்று சொல்லி வளரும் போது ஆயுதங்களும் முதலாவது இடத்துல நிச்சயமாக இருக்கணும்.
இந்த பங்கர் பஸ்டர் ராட்சச குண்டுகள் நிச்சயமாக இன்றைய நடைமுறைக்கு இந்தியாவிற்கு அதிக எண்ணிக்கையில் தேவை. குறிப்பாக வல்லரசு நாடுகள் உலகம் பூராமே அவருடைய இராணுவ கட்டளை தலைமையகத்தை இன்னைக்கு சுரங்கத்துள் தான் வச்சிருக்காங்க. அதே போல அவருடைய அணுகுண்டுகளை, கண்டங்கள் தா தாண்டும் ஏவுகணைகளை, ஏவுகணைகளை அனுப்பும் லான்ச்சர் அப்படிம்பாங்க, ஏவு தளங்களை, முக்கியமான தலைவர்களை பாதுகாப்பது, இதை போன்ற எல்லா காரியத்தையுமே சுரங்கத்தில் வைத்து தான் செய்கிறாங்க. பாகிஸ்தான் உட்பட. பாகிஸ்தான் வந்து பெரிய இடத்துல வராட்டியுமே பாகிஸ்தானிலும் இந்த பங்கர்கள் உண்டு, அண்டர் கிரவுண்ட் வசதிகள் அவர்களுக்கு அவர்களுக்கு உண்டு. இரண்டாவது, இயற்கையாகவே பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளுக்கு இந்த வசதியும் உண்டு. இப்போ இந்த கிரானா மலை பற்றி பேசணும். பாகிஸ்தானுடைய அணு குண்டுகள் வைத்திருந்த மலையோட வாசல் பகுதியை இந்தியா தகர்த்து காமிச்சாங்க. அந்த அணுகுண்டுகள் எல்லாம் உள்ள பங்கருக்குள்ள தான் இருக்கு. ஆப்கானிஸ்தானுமே அவருக்கு இந்த மலைப்பகுதியே பெரிய பங்கர்களாக அவங்களுக்கு இயற்கையாகவே அமைஞ்சிருக்கு. இதனுள் இருக்கும் இந்த கட்டளை தலைமையகம் வீரியம் உள்ள ஆயுதங்களை தகர்க்கணும் அப்படின்னா நிச்சயமாக பங்கர் பஸ்டர் குண்டுகள் நிச்சயம் தேவை. இந்த சுரங்க வசதிகள், அதாவது இந்த அண்டர் கிரவுண்ட் வசதிகள் வந்து இரண்டு வகையாக பிரிக்கலாம். பொதுமக்கள் பயன்பாட்டிற்கானது, இராணுவ பயன்பாட்டிற்கானது. இந்த பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக அதிகமான பங்கர் சுரங்கங்களை வைத்திருக்கும் நாடு உலகத்தில் சுவிட்சர்லாந்து தான். மூன்று லட்சத்தி எழுபதாயிரம் பங்கர் பதுங்கு குழிகளை அவங்க வச்சிருக்காங்க. உலக அவங்க தான் நம்பர் ஒன் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கானது. அவங்களுடைய ஒட்டு மொத்த மக்களையுமே அவர்களால் சுரங்கத்துக்குள் கொண்டு போக முடியும். இதுதான் நம்பர் ஒன் உலகத்தில். அதே சமயத்தில் இராணுவ பயன்பாட்டிற்குன்னு வரும்போது உலகத்தில் முதலிடம் வருவது சுரங்க வசதிகளில் ரஷ்யா தான். மாஸ்கோ மெட்ரோ சிஸ்டம்னு சொல்லி அவங்க ஆரம்பிச்சாங்க ரஷ்யாவில் பல ஆண்டுகளுக்கு முன்னாலானது. மிகப்பெரிய ரயில் வசதி இது வந்து அண்டர் கிரவுண்டில் சுரங்கத்துக்குள் செயல்படுவது. இதுதான் உலகத்தில் மிக மிகப்பெரியது. உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், அதான் மக்கள் தானே ரயிலில் போகிறாங்க, இது என்ன இராணுவ பயன்பாடுனா? பொதுவாக பார்க்கும்போது இது மக்கள் பயன்பாட்டிற்காக தெரியும் உங்களுக்கு. இது வந்து மெட்ரோ ஒன் அப்படிம்பாங்க. அதே மெட்ரோ டூ அப்படிங்கிறது முழுக்க முழுக்க இராணுவ பயன்பாட்டிற்கானது. அது எங்கே இருக்குன்னா, இந்த மெட்ரோ ஒன்று சுரங்கத்தில் செயல்படும் ரயில் பாதைகள், அதற்கு கீழே அதற்கு கீழே அண்டர் கிரவுண்ட் இருப்பதான் மெட்ரோ டூ. அங்கே முழுக்க முழுக்க ரஷ்யா தன்னுடைய அணுகுண்டுகள் மற்றும் ஏவுகணைகள் மற்றும் தலைவர்களை பாதுகாக்கும் அறைகள், ஒரு நியூக்ளியர் குண்டு வந்தால் விழுந்தாலே ஒன்றும் ஆகாத மாதிரி அவங்க செஞ்சிருக்காங்க. உலகத்தில் முதலிடம் வகிப்பது ரஷ்யா இராணுவ பயன்பாட்டிற்கான பங்கர்கள் செய்தல.
கீவ் மெட்ரோ சிஸ்டம் பாங்க, அதுவும் மிகப்பெரியது. அந்த காலத்தில் உக்ரைன் ரஷ்யாவோட இணை இணைந்திருக்கும் போது செய்தது. இன்னைக்கு உக்ரைன் தனியாக போயிருக்கு, ஆனால் அதுவுமே ரஷ்யாவுடைய கட்டுமானம் என்று சொல்லணும். இரண்டாவது இடத்துக்கு வருவது சீனா. பல்வேறு வகையான பங்கர் வசதிகளை பதுங்கு குழிகளை செய்து வைத்திருக்குது. இந்த பென்டகன் வந்து மிகப்பெரியதுன்னு சொல்லி அமெரிக்கா மாறுதட்டுவாங்க. அதை விட பத்து மடங்கு பெரிதான பதுங்கு குழிகளை சீனா செஞ்சு வச்சிருக்காங்க. அவங்களுமே அவருடைய அதிநவீன ரகசிய ஆயுதங்கள் எல்லாமே பங்கருக்குள்ள தான் வச்சிருக்காங்க. மூன்றாவது இடத்துல அமெரிக்கா வரும். நான்காவது இஸ்ரேல் வரும். இஸ்ரேல் வந்து இரண்டு வகையிலுமே வச்சிருப்பாங்க. பொதுமக்கள் பயன்பாட்டிற்கான பங்கர், இராணுவ பயன்பாட்டிற்கான பங்கர். இஸ்ரேலுடைய அணுகுண்டுகள், கண்டங்கள் தாவும் ஏவுகணைகள், நாசகார ஆயுதங்கள், போர் விமானங்கள், இவை எல்லாமே இஸ்ரேல் வந்து பங்கர்கள் வச்சிருப்பாங்க. இந்தியாவை பொறுத்த மட்டிலும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கான, மக்கள் மற்றும் இராணுவ பயன்பாட்டிற்கான பதுங்கு குழிகள் பங்கர்ல மிக முன்னேறிய நாடு. இப்போ நீங்கள் எல்லையோர பகுதி லைன் ஆஃப் கண்ட்ரோலை பார்த்துட்டீங்கன்னா பொதுமக்கள் பயன்பாட்டிற்கான பங்கர்களை கிட்டத்தட்ட இருபதாயிரத்துக்கு மேலே இந்தியா கட்டி கொடுத்துருக்கு. இதில் வந்து இந்த சண்டை நடக்கும்போது அங்கு வசிக்கும் மக்கள் அதுக்குள்ளே போயிட்டாங்கன்னா சிறிய வகை தாக்குதலிருந்து அவர்கள் உயிரை காப்பாற்றிக்கலாம். அதே சமயத்தில் இந்தியாவுடைய இராணுவ தலைமை கட்டளையகம், இந்தியாவுடைய அணுகுண்டுகள், இந்தியாவுடைய அக்னி ஏவுகணைகள், இந்தியாவை பிரதமரை போர்க்காலத்தில் பாதுகாக்கும், பிரதமர் மற்றும் முக்கிய தலைவர்களை தளபதிகளை பாதுகாக்கும் பங்கர் எல்லாமே மிக ஆழமாக செயல்படுதுன்னு சொல்லி உலக நாடுகள் குற்றச்சாட்டு சொல்றாங்க. அது ரகசியமா இருக்கு. அந்த ரகசியம் அப்படியே இருப்பது இராணுவ பயன்பாட்டுக்கு. அது போக ஒரு மிகப்பெரிய உலக சாதனை இப்போ இந்தியா செஞ்சு காமிச்சாங்க. அது வந்து லடாக் பகுதியில், இந்த சீனாவுடைய லடாக் பகுதியில் இந்தியா செஞ்ச செய்து காட்டினாங்க. ப்ராஜெக்ட் ஃப்ராபால் அப்படிம்பாங்க, பிஆர்ஏ பிஏஎல் அப்படிம்பாங்க. இது வந்து deep tech company simply force கிரியேஷங்கிற கம்பெனியும் அதனுடன் அதனுடன் இணைந்து ஐஐடி ஹைதராபாத்தும், ஐஐடி பல்கலைக்கழகம் ஹைதராபாத்தும் இந்திய இராணுவமும் சேர்ந்து செய்த பங்கர் வசதிகள். இது ஒரு மிக மிகப்பெரிய உலக அதிசயம். ஏன்னா இது செயல்படும் இடம் வந்து பதினோராயிரம் அடி உயரத்தில், உலகத்தின் மிக அதிக உயரம்னு சொல்லலாம். அந்த பதினோராயிரம் அடி உயரத்தில் இதை கட்டி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஆக்சிஜன் வந்து அது பிராணவாயு வந்து நாற்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் தான் இருக்கும் பிராணவாயு. கடுமையான குளிர், கற்பனைக்கு எட்டாத உறைய வைக்கக்கூடிய குளிர் இருக்கும். அப்போ இந்த பகுதியில் நம்ம இராணுவ வீரர்கள் செயல்படுவதற்கு தங்குவதற்கு வசதியாக த்ரீ டி பிரிண்டட் பங்கரை இந்த நிறுவனங்கள் இவங்க மூணு பேரும் சேர்ந்து செஞ்சு கொடுத்தாங்க. இப்போ செய்து ஓப்பன்லாம் பண்ணி கொடுத்து இப்போ விரைவாக கட்டி கொண்டிருக்காங்க. த்ரீ டி பிரிண்டட் இந்த பங்கருக்குள்ள நம்ம இராணுவ வீரர்கள் இருக்கும்போது, சண்டையிடும் பகுதியில் நம்ம இராணுவ வீரர்கள் இருக்கும்போது மிகப்பெரிய அளவில் தாக்குதல் நடந்தாலுமே இதுக்குள்ளே இருக்கும்போது ஒன்றும் ஆகாது. இராணுவ வீரர்களுக்கு அவருடைய ஆயுதங்களுக்கு ஒன்றும் ஆகாது. அந்த சீதோசன நிலை, பருவநிலையுமே அங்கே வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அங்கிருக்கும் பிராணவாயுவை கருத்தில் கொண்டு அதில் சிறப்பாக செயல்படும் வழியாக செயல்படும் விதமாக இந்த த்ரீ டி பிரிண்டட் பங்கர்ஸ் செய்யப்பட்டிருக்கு. இதற்கு சிறப்பான உலோகங்களை கண்டுபிடித்தது, அதாவது மூலப்பொருட்களை கண்டுபிடித்தது வந்து ஐஏ ஐஐடி ஹைதராபாத். இது என்ன ஆச்சரியம்னா, அந்த பகுதியில் லடாக் பகுதியில் என்ன மூலப்பொருள் இருக்கோ அதை வைத்து கலவையாக்கி, கூட்டு கலவையாக்கி சிறப்பான கட்டுமான பொருளை செய்து கொடுத்தாங்க. அது என்ன த்ரீ டி பிரிண்டட் அப்படின்னா, இது கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது. இந்த கட்டுமான தோற்றத்தை வந்து அந்த கம்ப்யூட்டரில் அவங்க வந்து ஃபீட் பண்ணுவாங்க, வச்சு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இதை கட்டுவது, இந்த பொருட்களை எடுத்து கட்டுவது வந்து இயந்திர கை, ரொபோட்டிக் ஹேண்டை அதை கட்டும், மனிதர்கள் கட்டுவதில்லை. ஒரு க ஒரு பங்கரை வந்து ஒரு நாளைக்குள்ளேயே இந்த இயந்திர கை கட்டி முடிச்சிடும். அந்த கலவையை உள்ளிருந்து எடுக்கிறது, பொருளை எடுத்து மாட்டுவது எல்லாமே இயந்திரங்களும் செய்யும். மிக கடினமானது, அதே சமயத்தில் செலவு குறைத்து குறைந்தது. உலகமே இன்னைக்கு உற்று பார்த்தது. இதை இத்தகைய த்ரீ டி பிரிண்டட் பங்கர்ஸ் செஞ்சு கொடுத்துட்டாங்க. இதே போல் த்ரீ டி பிரிண்டட் ஒரு கடவுளை வழிபடும் ஆலயம் அவங்களுக்கு இராணுவ வீரர்கள் கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பகுதியில் உள்ள பாலங்களை இவங்க கட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ தொடர்ச்சியாக மிக அதிக எண்ணிக்கையில் இது கட்டிக்கிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுது. நிச்சயமாக இதில் இருக்கும்போது நமது காவல் தெய்வங்களான இராணுவ வீரர்களுக்கு தாக்குதல்கள் நடந்தாலும் ஒன்றுமே ஆகாது. உள்ளே இருக்கும்போது அந்த பருவநிலை ஒன்றும் பண்ணாது. அங்கிருக்க ஆக்சிஜனை இது அதிகப்படுத்தி கொடுத்து அவங்க நல்லபடியாக வைக்கும். உண்மையாக மனதார்ந்த பாராட்டுகள். சரி, நம்முடைய அக்னி ஐந்து ராட்சச பங்கர் பஸ்டர் குண்டு எப்படி அமெரிக்காவை விட மீறி இருக்கிறது, எப்படி அவர்களுடைய ஆணவத்தை தவிடு பொடி ஆக்குதுன்னா, இப்போ அமெரிக்கா வந்து அவங்களுடைய ஜிபியு போடணும் அப்படின்னா அந்த பி டூ போர் விமானம் நிச்சயமாக அதுதான் வரணும். பி டூ பாம்பர்பாங்க, அதுதான் வரணும். இப்போ இந்த பி டூ பாம்பர் வந்து அந்த குண்டை போடுவது, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கோடிகள் பொருளாதாரம் தேவைப்படும். ஒரு லட்சம் கோடிக்கு மேலே பொருளாதாரம் தேவைப்படும். ஏன்னா அந்த ஜிபியு குண்டுவே பல கோடி விலை வரும். ஜிபியு ஐம்பத்தி ஏழு எம்ஓபி.
அதை போடுவதற்கு வருகின்ற அந்த பி டூ பல ஆயிரம் கோடி வரும். அந்த பி டூக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு கொடுப்பதற்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு போர் விமானங்கள் வரணும், அது பல ஆயிரம் கோடி வரும். அதுக்கு எரிபொருளை நிரப்புவதற்கு, அது வந்து பெரிய உருவத்தில் இருக்கனால அந்த போர் விமானம் எரிபொருள் தீரும். எரிபொருள் நிரப்புவதற்கு எரிபொருள் ஏரியல் ஏரியல் டாங்கர்ஸ் அது கூட வரணும். இதையெல்லாம் நீங்கள் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கோடி பொருளாதாரம் தேவைப்படும். ஆனால் நம்ம விஞ்ஞானிகள் ஒரு ஏவுகணை மூலமாக, இந்த மாதிரிலாம் ஒரு பில்டப்லாம் இல்லாமல் ஒரு ஏவுகணை மூலமாக அதை விட மிகப்பெரிய தாக்குதலை நடத்துறது போல செஞ்சு காட்டினாங்க. அதை இப்போ உலகம் வியப்பாக பார்க்கறது. ரெண்டாவது வந்து அவங்களுடைய பி டூ பாம்பரை தடுத்துடலாம். ஒரு சரியான வல்லரசு நினைச்சாங்கன்னா தடுத்துடலாம். இந்த பி டூ பாம்பருங்கிறது ஆயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் தான் வரும், அதுக்கு மேலே வராது. அதை வரும்போதே போர் விமானம் வச்சு தடுக்கலாம், துரத்தி போய் அடிக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். அது வேகம் குறைவானது. இந்த பி டூ ஈரானை போன்ற இந்த மூடர்கள் தான் தடுக்க முடியாமல் தவிப்பது. நம்மளும் அடிச்சு பட்டை கழட்டிடுவோம். அதே சமயத்தில் நம்முடைய இந்த பங்கர் பஸ்டரை தடுக்க முடியாது. ஏன்னா நம்முடைய இந்த அக்னி வந்து பங்கர் பஸ்டர் குண்டு வந்து இருபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் வேகத்தில் போகும், மின்னல் வேகத்தில் போகும். இதை தடுப்பதற்கான எந்தவித சாதனமும் இன்னைக்கு உலகத்தில் இல்லை. ஆனால் அமெரிக்க குண்டை தகர்த்தரலாம். இன்னொன்று பெரிய பில்டப் பண்ணுறது வந்து பதினாலாயிரம் கிலோ குண்டு அப்படிம்பாங்க. அதில் இருக்க வெடிபொருள் வார்ஹெட் அதுதான் முக்கியம். அது ரெண்டாயிரத்தி நானூறு கிலோ எடை இருக்கும். நம்முடைய அக்னி பங்கர் பஸ்டர் ஏழாயிரத்தி ஐநூறு கிலோ வெடிபொருளை கொண்டு செல்லும். எவ்வளோ வித்தியாசம் பாருங்க. அதே போல இத்தனை வருடமாக தயாரிச்சிருக்கிற இந்த அமெரிக்க ஜிபியு குண்டு வந்து அறுபது மீட்டர் உள்ள ஊடுருவி சென்று வெடிக்கும். நம்ம இப்போ முதன் முதல் செய்திருக்கின்ற இந்த அக்னி அஞ்சு பங்கர் பஸ்டர் நூறு மீட்டர் உள்ள போய் வெடிக்கும். வெடிபொருள் எடுத்துட்டீங்கன்னா இப்போ நியூக்ளியர் தவிர நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஆர்டிஎக்ஸ், டிஎன்டி இதெல்லாம் எடுத்து பேசணும்னா இந்தியாவிடம் உள்ள சிபக்ஸ் இந்த வெடிபொருள் தான் மிக மிக வீரியமானது. அப்படி நீங்கள் பார்க்கும்போது ஒரு ஜிபியு ஐம்பத்தி ஏழு குண்டை போடுறதை விட கிட்டத்தட்ட பத்து மடங்கு அளவு அதிக சேதத்தை நமது அக்னி பங்கர் பஸ்டர் ராட்சச குண்டுகள் தான் கொடுக்கும். சரி, இது இது எப்படி செயல்படுது, இதோட அடிப்படை தத்துவம் என்ன, இந்த பங்கர் பஸ்டர் குண்டுக்கு எப்படி நூறு மீட்டரை உடைச்சிட்டு உள்ள போய் வெடிக்குது அப்படின்னா, முதல்ல வந்து இதுக்கோட முக்கியம் வந்து இதோட எடை எடை மிக கூடியதாக இருக்கணும். இதோட எடை அதில் பயன்படுத்தக்கூடிய கடினமான உலோகம் மிக முக்கியமானது. அறிவியல் ரீதியாக இது கடினமான உலோகம் பயன்படுத்தணும். அதற்கப்புறம் இது செல்லுகின்ற வேகம், அதற்கப்புறம் இது செய்திருக்கின்ற வடிவமைப்பு, காற்றை கிழித்து கொண்டு செல்லணும். குண்டா செய்யக்கூடாது, ஒல்லியா செய்யணும். அதே சமயத்தில் எடை அதிகமாக செய்யணும், வேகம் அதிகமாக செய்யணும். இதெல்லாம் தான் இதன் பின்னணியில் இருக்க அறிவியல் தத்துவங்கள். பொதுவாக இந்த வகை குண்டு, குறிப்பாக நம்முடைய அக்னி பங்கர் பஸ் பஸ்டர் ராட்சச குண்டு வந்து வழிகாட்டி செல்லப்படும். இதுக்கு ரெண்டு வகை. அந்த ஏவுகணைக்குள்ள இன்டர்னல் கைட்னஸ் இருக்கும், வெளியும் இதுக்கு வழிகாட்டும் பொருள் செயல்படும். இதுக்கு ஏ அந்த ஏவுகணைக்குள்ளேயே கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட தேடும் பொறிகளை வச்சிருப்பாங்க. வெளியே வந்து நம்ம சேட்டலைட் மூலமாக, நம்ம இந்தியாவின் சேட்டலைட் மூலமாக எந்த இடத்த தாக்கணுமோ அந்த இடத்துல புள்ளி வச்சு கொடுப்பாங்க. இந்த ஏவுகணை தொடர்ச்சியாக போய் அந்த எந்த இடத்துல புள்ளி வைக்கிறாங்களோ அங்கே வெடிச்சு நூறு மீட்டர் உள்ளே போய் மாபெரும் வெடிப்பை கொடுக்கும். இது எப்படி எடை அதிகமாக செய்ய முடியும் அப்படின்னா, இதற்கு பயன்படுத்தக்கூடிய உலோகங்கள் எக்கை விட மிக அதிக எடை இருக்கணும். இது எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, இப்போ ஒரு கிலோ எடைக்கல் இருக்குது. அந்த எடைக்கல் வந்து எக்கில் செய்யும்போது ஒரு கிலோ இருக்குது. அதே அளவு நம்ம டங்ஸ்டனில் செய்கிறோம் அப்படின்னா அதை விட எடை அதிகமாக இருக்கும். எந்த அளவுக்கு எடை அதிகமுள்ள பொருளை உபயோகப்படுத்துகிறோம் உபயோகப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு மோதும் மோதும் போது ஏகப்பட்ட ஆற்றலை அது வெளிப்படுத்தும். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, எக்கையும் ஈயத்தையும் எடுத்து பார்த்துக்கிறீங்கன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஈயங்கிறது லெட்டு. இப்போ எக் எடுத்துக்கிறோம். இப்போ ஒரு சதுரமாக இருக்குது, ஒரு அளவு ஒரு அளவு சதுரமாக எடுக்கிறோம். அது வந்து ஒரு கிலோ இருந்தது அப்படின்னா எக்கில் செய்யும்போது, அதே அளவு நம்ம ஈயத்தில் செய்யும்போது, லெட்டில் செய்யும்போது ஒன்னே முக்கால் கிலோ மாறும். ஏன்னா அதோடைய அடர்த்தி அதிகம் எக்கை விட ஈயம். ஆனால் ஈயத்தில் செய்ய முடியாது, லெட்டில் செய்ய முடியாது. ஏன்னா எடை அதிகம்தான், ஆனால் வந்து உறுதி இல்லை. எக்கு உறுதியாக இருக்கும், ஈயம் உறுதி கம்மியாக இருக்கும். எடை அதிகமாக போய் மோதும், ஆனால் அங்கே சிதறிடும், உள்ள ஊடுருவாது, பெனிட்ரேட் பண்ண முடியாது. பெனிட்ரேட் பண்ணணும்னா கடினமாக இருக்கணும், அப்போ தான் பெனிட்ரேட் ஆகும். இது ஈயம் செய் ஆகாது. அப்போ அதுக்கடுத்து நம்ம யோசித்தோம்னா வைரம் மிக கடினமான உலோகம், டங்ஸ்டன் மிக கடினமான உலோகம், அதெல்லாம் செய்யலாம். ஆனால் அதையெல்லாம் விட இப்போ புதிதாக கண்டுபிடிப்பது கண்டுபிடிச்சிருக்கிறது யுரேனியத்தால் செய்யக்கூடிய உலோகம். இது இந்தியானால செய்ய முடியும். ஏன்னா நம்ம இந்தியாட்ட யுரேனியம் இருக்கு. நம்மால் இந்த வகை உலோகத்தை நமது அக்னி பங்கர் பஸ்டர் குண்டுக்கு செய்ய முடியும். இது வந்து இன்றைய கால கண்டுபிடிப்பு இந்த உலோகம். இது வந்து டீப்ளேட்டட் யுரேனியம் அப்படிம்பாங்க. இதை எக்கை விட இரண்டு புள்ளி நான்கு மடங்கு எடை கூடுதலாக இருக்கும் எக்கை விட. அதே சமயத்தில் உறுதி உறுதின்னு வந்து வச்சு எடுத்துக்கிட்டோம்னா எக்கை விட பல நூறு மடங்கு உறுதியாக இருக்கும் இந்த யுரேனியம், இந்த டீப்ளேட்டட் யுரேனியம் யுரேனியம் என்பது.
இப்போ ஒரு சதுரமான பொருள் எஃகில் செய்யும் போது ஒரு கிலோ இருந்தால், அதே இந்த யுரேனியத்தில் செய்யும்போது ரெண்டு புள்ளி நான்கு கிலோ எடை அதிகமாக இருக்கும். இது வந்து அணு மின் நிலையத்தில் நிலையத்தில் பை பை ப்ராடக்ட்பாங்க. அதாவது வேஸ்ட்டாக போன பொருளால் இந்த மகத்தான குண்டை செய்ய முடியும். இப்போ எல்லாருக்குமே தெரியும் வந்து யுரேனியம் இயற்கையாக கிடைக்கும். இந்த யுரேனியத்தை இயற்கையாக கிடைச்ச யுரேனியத்தை பிரிக்கணும். இப்போ நூறு கிலோ யுரேனியம் இந்தியாவில் தோண்டி எடுத்தாங்கன்னா அதில் தொண்ணூத்தொம்பது புள்ளி மூணு கிலோ, நூறு கிலோவில் தொண்ணூத்தொம்பது புள்ளி மூணு கிலோ வீணாக போகும். அது வந்து யுரேனியம் you இரநூத்தி முப்பத்தெட்டும்பாங்க. அது வெடிப்புக்கு பயன்படாது, அது தனியாக எடுத்துருவாங்க. மிச்சம் இருக்கிற ஏழ்நூறு கிராமில் தான் இந்த அணு மின் நிலையம் இயங்குவது, அணு குண்டு, அதுக்கப்புறம் செறிவூட்டி செய்கிறது. மிச்சம் இருக்க வெறும் ஏழ்நூறு கிராம் தான். அது யூ இரநூத்தி முப்பத்தஞ்சு எனப்படும். இந்த வீணாக பிரித்த மிக அதிகம் இருக்கின்ற யூ இரநூத்தி முப்பத்தெட்டு தான் இந்த பங்கர் பஸ்டர் குண்டுகளின் வெளிப்புற உலோகமாக செயல்படுது, செய்வதற்கு உதவுவது. ஒரு பை ப்ராடக்ட் தான், ஒரு வீணான பொருள் சொன்னது தான் இன்றைக்கு அதில் செய்யறதுனால தான் எப்பேற்பட்ட மலைகள் கடினமான காங்கிரீட்டுகளை உடைத்து உள்ள போய் சிதற வைப்பது. இந்த யூ இரநூத்தி முப்பத்தெட்டுல செய்யக்கூடிய உலோகங்கள் இது எரியும் போது சாதாரண ஒரு உலோகம் காற்றில் சேர்ந்து எரியும் போது கொடுக்கும் வெப்பத்தை விட, ஆற்றலை விட பல நூறு மடங்கு இந்த யுரேனியத்தால் செய்யப்பட்ட உலோகம் வந்து எரியும் போது அதிக கொதிநிலையும் அதிக வெப்பத்தையும் கொடுக்கும், ஆற்றலையும் கொடுக்கும். இப்போ நீங்கள் கற்பனை பண்ணி பார்க்குறீங்கன்னா இந்த யூ இரநூத்தி முப்பத்தெட்டில் செய்யப்பட்ட நம்முடைய அக்னி ராட்சச பங்கர் பஸ்டர் குண்டு வந்து ஒரு பெரிய காங்கிரீட் அல்லது ஒரு பெரிய மலைப்பகுதி நூறு மீட்டருக்கு அடியில் அவன் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னா முதல் மோதும் போதே மிகப்பெரிய வெடிப்பை கொடுக்கும். ஏன்னா அதிக அடர்த்தி இருப்பதனால், அதிக வேகத்தில் வருவதால் முதல்ல மோதுது இல்லையா, அதுவே மிகப்பெரிய முதலாவது வெடிப்பும்பாங்க. அந்த வெடிப்புக்கே அங்கே இருக்கிறதெல்லாம் ஆட்டம் கன்றும். அதுதான் முதல் வெடிப்பு. அதுக்கப்புறம் அது நூறு மீட்டர் உள்ளே போய் வெடிக்கும். இன்னைக்கெல்லாம் வந்து ஸ்மார்ட் ஃபியூஸ் அப்படிம்பாங்க, ஹார்ட் ஹார்ட் டார்ஜர் ஸ்மார்ட் ஃபியூஸ்பாங்க. இந்தியாவில் செய்கிற அந்த ஃபியூஸ்லாம். அந்த ஃபியூஸ் வந்து கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது. உள்ளுக்குள்ளே வந்து மைக்ரோ பாஸ் ப்ராசஸர் இருக்கும், ஆக்சலரோ மீட்டர் இருக்கும். அது என்ன பண்ணுன்னா அந்த இடத்த துளைச்சிட்டு உள்ளே போகும்போது நூறு மீட்டரில் எந்த இடத்துல வெடிச்சா அவனுக்கு மிகப்பெரிய சேதம் ஏற்படுமோ அதை வை அதை வந்து நொடியே ஆயிரமாக பிரிச்சுக்கலாம். அந்த கணக்கில் அந்த கணப்பொழுதுல கணக்கு போட்டு அந்த இடத்துல மாபெரும் இரண்டாவது வெடிப்பை கொடுக்கும். இரண்டாவது வெடிப்பு என்பது தான் பிரதான வெடிப்பு. முதலாவது மோதும் போது ஏற்படுவது வந்து கைனட்டிக் எனர்ஜி, இயக்க ஆற்றலினால் ஏற்படும் வெடிப்பு. அது வந்து வெடி மருந்துகள் வெடிக்காது, அதோட எடை மற்றும் வேகத்தால் அதிர்வுல வெடிப்பு. அதுக்கப்புறம் இந்த ஹார்ட் டார்கெட் ஸ்மார்ட் ஃபியூஸ்னால இது நூறு மீட்டர் நம்முடைய இந்த அக்னி குண்டு தொலைச்சிட்டு உள்ளே போகும். அந்த நூறு மீட்டரில் எந்த இடத்துல வெடிக்கணுமோ அந்த இடத்த ஸ்மார்ட் ஃபியூஸ் தேர்ந்தெடுத்து கொடுக்கும். ஒரு ஐம்பதாவது மீட்டரில் வெடிக்கணும், இல்லை நூறாவது மீட்டரில் வெடிக்கணும். இது ரொம்ப லேட்டஸ்ட் டெக்னாலஜி, இப்போ இருக்க ஃபியூஸ் அது. அதை தேர்ந்தெடுத்து வெடிக்கும் போது அதுதான் பிரதான வெடிப்பு. அப்போ தான் அதுக்குள்ளே இருக்க இந்த ஏழாயிரத்தி ஐநூறு கிலோ எடையில் டிஎன்டியோ ஆர்டிஎக்ஸோ சிபெக்ஸோ பயங்கரமாக வெடிச்சு தரும். இதை எப்படி கற்பனை பண்ணிக்கலாம்னா, ஒரு நூறு மீட்டருக்குள்ள ஒரு பத்து லட்சம் பேர் இருக்காங்க பயங்கரவாதிகள் உள்ளே உட்காந்துருக்கானுங்க நூறு மீட்டர் கீழே மலைக்குள்ள, ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு துல்லியமாக இந்த அக்னி ராட்சச பங்கர் பஸ்டர் வெடி மோதி வெடிக்கும் போது உள்ளே போய் வெடிச்சா உள்ள அது எத்தனை லட்சம் பயங்கரவாதி இருந்தாலும் சரி, எத்தனை ஆயுதங்கள் இருந்தாலும் சரி, அத்தனையுமே தூள் தூளாக போயிடும். ஒன்று வெடிபொருளின் வீரியம், இரண்டாவது இதில் பயன்படுத்தக்கூடிய உலோகமான யுரேனியம். இது மிகப்பெரிய எரிப்பு ஆற்றலை கொண்டது. அதனால இதுவும் சேர்ந்து ஒரு பெரிய தாக்குதல் ஏற்படுத்தினால ஒருத்தருமே அங்கே தப்ப முடியாது. இது ஒரு சின்ன ஒரு மைனஸ் பாயிண்ட் சொல்லுவாங்க. இது யுரேனியம் பயன்படுத்துவதால் கதிரியக்கம் ஏற்படலாம், அந்த பகுதியை சேதப்படுத்தலாம் சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து செறிவூட்டப்படாத யுரேனியம், இது டிப்ளேட்டட் யுரேனியம் தான். இந்த யூ இரநூத்தி முப்பத்தெட்டு இது வெடிப்புக்கு உதவாது, எரிபொருளுக்கு உதவாதுன்னு சொல்லி வீணாக புறம் தள்ளப்பட்ட யுரேனியம் தான். என்றாலுமே கொஞ்சமாவது அதில் கதிரியக்கம் இருக்கும். இவ்வளோ பெரிய வெடிப்பை தரும்போது அந்த பகுதி மக்களுக்கு நல்லதில்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் பார்த்தா குண்டே செய்ய முடியாது. இன்றைய நிலைமைக்கு இந்த யுரேனியத்தில் செய்யக்கூடிய குண்டு மிகுந்த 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 ஆற்றல் மிகுது. ஒரு முதலாவது செய்த குண்டே இந்த அளவுக்கு பயங்கரமாக அமெரிக்க ஆணவத்தை அடக்கக்கூடிய குண்டை செய்ததுனால விஞ்ஞானிகளுக்கு எனது பாராட்டுக்கள். நிச்சயமாக இதை போன்ற குண்டுகள்லாம் செய்யணும். யார் மேலேயும் போடுவதற்கு நான் சொல்லலை, நம் மீது ஒரு பயம் வேணும்னா இந்த குண்டுகள், இந்த ஏவுகணைகள், இந்த அணு ஆயுதங்கள்லாம் செய்யணும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இப்போ புரிஞ்சிருக்கும், ஈரான் வந்து யாருமே கேட்கல. அமெரிக்கா வந்தாங்க, அடித்தாங்க, போயிட்டே இருக்காங்க. உலகத்தில் நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாடு இருக்காங்க, ஒருத்தருமே நீங்கள் ஏன் அடிச்சிங்க, எதுக்கு குண்டு போட்டீங்க, உள்ள என்ன இருந்துச்சு, யாராலும் எதுவுமே பேச முடியாது. அப்போ வந்து நம்ம உலகத்தில் முதலாவது இடத்துக்கு போகிறோம், பொருளாதாரத்தில் முதலாவது இடத்துக்கு போகும்போது இந்த சீனா, இந்த அமெரிக்கா இதையெல்லாம் பயப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஆயுதங்களை செய்யணும். நமக்கு ரஷ்யா கூட பிரச்சனை இல்லை, இஸ்ரேல் கூட பிரச்சனை இல்லை, வடகொரியா கூட பிரச்சனை இல்லை, அதெல்லாம் நான் எடுத்து பேசவே இல்லை. ஆனால் இந்த சீனா, பாகிஸ்தான் நமக்கு பொருட்டே இல்லை, நான் அதை பொருட்டெல்லாம் பேசவே மாட்டேன். இந்த சீனா, இந்த அமெரிக்காலாம் நம்மக்கிட்ட மூக்க நுழைக்கிறதுக்கு பயப்படணும்னா இந்த அக்னி ஐந்து ராட்சச பங்கர் பஸ்டர் குண்டுகள் ஆயிரக்கணக்கில் தேவை. நன்றிகள்.